கேப்டன் எங்கும் செல்லவில்லை, நம்முடன் தான் இருக்கின்றார் என தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் மறைந்த விஜயகாந்தை நினைத்து பிரேமலதா விஜயகாந்த் கண் கலங்கினார். நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்துவை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே திறந்த வேனில் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்று பேசினார்.
என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்ருட்டிக்கு நான் என்ன இது முதல் முறையா வரேன், சிந்திச்சு பாருங்க. இதோ நான் என் பக்கத்துல நிக்கிறாரு சிவக்கொழுந்து. அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்ச காலத்திலிருந்து எங்க கல்யாணம் கேப்டனோட நான் திருமணம் செஞ்சு முதல்ல வந்த ஊர் பண்ருட்டி. ஆனா என் துரதிருஷ்டம் கேப்டன் இல்லாம நான் வந்திருக்கிறேன் இன்னைக்கு. கேப்டன் கூடயே என்னைக்குமே வந்த நானு இன்னைக்கு கேப்டன் இல்லாம முதல் முறை உங்க கூட வந்திருக்கிறேனே. ஏன் கடவுள் இப்படி செஞ்சார் நம்மள தெரியலையே. நம்ம யாருக்கு என்ன தண்டனை செஞ்சோம் தெரியலையே எனக்கு. கேப்டன் கூடயே தான் நான் வருவேன், எல்லா இடத்துக்கும் கேப்டன் கூட தான் வருவேன். ஆனா இன்னைக்கு நம்ம தலைவர் இல்லாம உங்களை பார்க்க வந்திருக்கனே, எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது. என் அன்பு தொண்டர்களே, இந்த புகழ் எல்லாம் யாருக்கு? நம்ம தலைவருக்கு தான். நம்ம தலைவருக்கு தான் இந்த புகழ் அத்தனை. அவர் சம்பாரிச்சதான் இது. நீங்க அத்தனை பேருமே உங்க எல்லாரையும் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் எவ்வளவோ என் மனசுக்குள்ள துக்கத்தை கட்டுப்படுத்தினால என்னால முடியல. ஏன்னா நான் கேப்டன் கூட இங்க வந்த நாட்கள் தான் என் மைண்ட்ல வருது. தலைவர் இல்லாம இன்னைக்கு இங்க வந்து உங்களை பார்க்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தலைவர் நம்ம கூட இல்லையேன்னு யாரும் நினைக்காதீங்க. தலைவர் தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு. தலைவர் தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு, எங்கேயும் போல. எல்லாரும் வெற்றியை சிவ குழந்தைக்கு தருவீங்களா? முரசுக்கு வாய்ப்பு தருவீங்களா? 1ஆம் நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? உங்களை மீண்டும் நான் வந்து சந்திப்பேன். எப்போ? வெற்றி விழா கூட்டத்துல. இதை விட மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி விழா கூட்டத்துல அண்ணன் எடப்பாடியாரும் உங்கள் அண்ணியாரும் நம்ம நிர்வாகிகள் எல்லாரும் இணைந்து வெற்றி விழா கூட்டத்துல பங்கேற்போம். சரியா? மகத்தான வெற்றியை தருவீங்களா? வெற்றி விழா கூட்டத்துல என்ன கூப்பிடுவீங்களா? அண்ணன் எடப்பாடியார் நானும் வந்து உங்களோடு இணைந்து வெற்றி விழா கூட்டத்தில் பங்கேற்போம் என்று கூறி வரவேற்ற எல்லாருக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று ஒலிக்க வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.